காவிய ரசங்களில் தனி ரசம் என்பது பிரேம ரசம். இனிமை விஞ்சி நிற்கும். இது ஒரு ராஜரசம் எனக் கூறலாம். வெள்ளம் பெருக்கெடுத்து வரும்போது ஆங்காங்கே மடுக்களில் தேங்கி நிற்கும் நீர்களெல்லாம் மறைந்து ஒரே வெள்ள நீராகும். அதுபோல நெஞ்சில் பிரேம ரசம் மேலோங்கும்போது அது மற்ற எல்லா ரசங்களையும் தன்னுள் ஐக்கியப்படுத்திக் கொண்டு விடுகிறது. இது ராஜ ரசம் ஆகையால் இதன் வழி வேறானது, நேரானது. ராஜ பாட்டை. ராஜா சந்து பொந்துகளிலா பவனி வருவார்? சக்கனி ராஜமார்கமுலண்டக மனசா என்பது ராம பிரேமையே வடிவெடுத்த தியாக பிரம்மத்தின் வாக்கு. இந்த பிரேம ரசம் எனும் பாதைக்கு வந்து சேர்கின்ற வரையில்தான் ஜீவனுக்கு தடைகள், தடுமாற்றங்கள், மோதல்கள், மோகங்கள், தாகங்கள் எல்லாம். இந்த பாதையில் ஏறிவிட்டால் பிறகு பயணமே எளிது. இது ஒரு கன்வேயர் பெல்ட் போலே. நாம் ஏறி நிற்க வேண்டியதுதான். அதுவே லட்சியத்தில் கொண்டு சேர்த்துவிடும். இவற்றையெல்லாம் ஸ்ரீ சங்கரர் சொல்லும் அழகே தனி. அழகை ரசிக்க பிரேமை தேவை. அழகுக்கு அழகூட்டுவது பிரேமை. பிரேம பக்தி நெஞ்சில் எழாத வரையில்தான் கண்கள் உலகம் சம்பந்தப்பட்ட ரூபங்களை ரசிக்கும். காதுகள் வம்பு பேச்சு கேட்கும். நாக்கு நரம்பின்றி பேசும். கைகளும் காதுகளும் இஷ்டத்திற்குச் செல்லும். பிரேம பக்தி எழுந்துவிட்டால் என்ன ஆகிறது? கந்தர்ப்ப கோட்டி சுபகம் வாஞ்சித பலதம் தயார்ணவம் கிருஷ்ணம் த்யக்த்வா கமன்ய விஷயம் நேத்ரயுகம் திருஷ்டுமுத்சகதே. கோட்டி மன்மதர்களின் அழகைச் சேர்த்து வைத்தால் கூட என் கிருஷ்ணனின் அழகுக்கு ஈடாகாதே. என் கிருஷ்ணனின் அழகு நெஞ்சின் தாபத்தை நீக்கி அதை குளிரச் செய்யுமே. விரும்பியதை விரும்பிய வண்ணம் அள்ளித் தருபவனாயிற்றே கிருஷ்ணன். எதற்காக கொடுக்கிறான்? அவன் கருணைக் கடலன்றோ? எல்லோருடைய கண்களையும் கருத்தையும் கவர்ந்திழுக்கும் கிருஷ்ணனன்றோ? இந்த கிருஷ்ணனை விட்டுவிட்டு இக்கண்கள் யாரை பார்ப்பதில் ஆசை கொள்ளப் போகின்றன? இது பிரேம ரசத்தின் ஒரு புற அடையாளம். கிருஷ்ணனின் நான்கு பெருமைகளை எடுத்துச் சொல்லி பிரேமரசம் ஒன்றே இவற்றை உணரும் என்று காட்டிக் கொடுக்கிறார்.
உதாரணத்திற்கு ஒருவன் உடல் நலம் சரியில்லை என்று வாடி வதங்கி சோர்ந்து மருத்துவரிடம் செல்கிறான். அவரும் அவனைப் போலவே க்ஷீணனாய் இருக்கக்கூடாது. பார்த்தாலே, அவர் கரத்தால் தொட்டாலே அவன் நோய் பறந்துவிடும் என்று நம்பும் அளவிற்கு பளிச்சென்று இருக்க வேண்டும். இன்முகம், கவர்ச்சி, தூய்மை எல்லாம் புலப்படும்படி இருக்க வேண்டும். நோயாளி விரும்பும் நோய் நீக்கத்தைத் தருகின்றவராக இருக்க வேண்டும். மருந்து கம்பெனிகளின் விற்பனையாளர்கள் கொடுத்த சாம்பிள் மருந்துகளைக் கொடுத்து தோளில் தட்டிக் கொடுத்து வழியனுப்புகிறவராக இருக்க வேண்டும். இன்றும் கொஞ்ச நேரம் பேசிக் கொண்டிருக்க மாட்டாரா, இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோமா என்று ஏங்கும்படியான கவர்ந்திழுக்கும் கவர்ச்சியுடையவராய் இருக்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்துவிட்டால் நாம் விட்டுவிட்டு வேறு ஒருவரிடம் செல்வோமா என்ன? நம்மூர் மருத்துவர்தான் நமக்கு சிறந்தவர். வைத்யோ நாராயணோ ஹரிஹி என்று பிரபஞ்சம் அனைத்திற்கும் மருத்துவராயிருக்கும் கிருஷ்ணனிடம் இந்நான்கும் இருக்கின்றன என்று கூறி இவரை விட்டுவிட்டு என் கண்கள் யாரைப் பார்க்க விரும்பும்? அக்ஷண்வதாம் பலமிதம் என்றபடி கண் படைத்ததின் பலனே கிருஷ்ணனைக் காணத்தானே. நெஞ்சில் பிரேம ரசம் எழாத வரையில் காதுகள் 100 அடி தூரம் கூட பாய்ந்து செல்லும். பிரேம ரசம் எழுந்துவிட்டாலோ பொங்கிய பால் நீரைத் தெளித்தவுடன் அடங்குவது போல் வெளியே திரியும் இயல்புடைய மனம் திரிதலை ஒழித்து தன்னில் ஒடுங்குகிறது. பேட்டரி சார்ஜ் குறைய குறைய கெடிகாரம் மெதுவே ஓடி நிற்பது போல காதுகளும் வம்பு தும்புகளுக்கே போவதில்லை. புண்யதமாம் இதி சரசாம் மனோபிராமாம் ஹரேः கதாம் த்யக்த்வா ஸ்ரோதும் ஸ்ரவணத்வந்த்வம் கிராம்யம் கதமாதரம் வஹதி. ஸ்ரீ சங்கரரின் பிரபோத சதாகரத்தில் இத்தகைய கருத்தாழம் மிக்க பிரேம ரசத்தின் வெளிப்பாடுகள் அநேகம். சௌந்தர்யலஹரி, ஆனந்தலஹரி, சிவானந்த லஹரி போல் இது ஒரு கிருஷ்ணானந்த லஹரி. இதன் பொருள் புண்ணியம் பெருக்குவதும் பாவம் நீக்குவதும் இனிமை பெருக்காயிருப்பதுமான நெஞ்சைக் கவரும் கிருஷ்ணன் கதையை விட்டுவிட்டு காதுகள் ஊர்க்கதையைக் கேட்கப் போகுமா என்ன? கிருஷ்ண திருஷ்ணை உண்டான பின் லோக திருஷ்ணைக்கு ஏது இடம்? கண்கள் என்ன, காதுகள் என்ன, எல்லா புலன்களுமே நித்ய வஸ்துவான கிருஷ்ணன் கிடைத்த பின் உலகில் திண்ணமாக வண்ணமுடன் உலா வராது. சாஸ்வதிகே கிருஷ்ணே விஷயே ஹி சஜ்ஜந்தே கதம் சைனிகேஷம் அஸ்ய விஷயே ஹி சஜ்ஜந்தே.